வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். விழுப்புரத்தில் நடைபெற்ற மிஸ் கூவாகம் 2024 அழகி போட்டியில் ஈரோடு ரியா அழகியாக முடிசூட்டப்பட்டார். இனி விரிவான செய்திகள். விழுப்புரத்தில் தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்பு மற்றும் சமூக நலத்துறை எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் மிஸ் கூவாகம் 2024 நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் ஆஞ்சநேயர் மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு கூட்டமைப்பு செயலாளர் கங்கா தலைமை தாங்கினார். அப்போது மிஸ் கூவாகம் 2024 போட்டியில் பங்கேற்றோரை குழுவினர் தேர்வு செய்தனர். திருநங்கைகள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து மிஸ் கூவாகம் 2024 போட்டிக்கான முதல் சுற்றில் திருச்சி, சேலம், சென்னை, தூத்துக்குடி, தஞ்சாவூர், திருவண்ணாமலை, கொல்லம், ஈரோடு, கோவை பகுதிகளைச் சேர்ந்த 27 திருநங்கைகள் முதல் சுற்றில் பங்கேற்றனர். இதில் இவர்களின் நடை, உடை, பாவனை மூலம் 15 பேர் இரண்டாவது சுற்றுக்கு தேர்வு செய்யப்பட்டனர். இதனையடுத்து விழுப்புரம் நகராட்சி திடலில் மிஸ் கூவாகம் 2024 கலை நிகழ்ச்சிகளும் மிஸ் கூவாகம் இறுதிச் சுற்று தேர்வும் நடைபெற்றது. விழாவில் அமைச்சர் பொன்முடி, முன்னாள் சேர்மன் ஜனகராஜ், சேர்மன் தமிழ்ச்செல்வி, மாவட்ட சேர்மன் ஜெயச்சந்திரன் வாழ்த்தி பேசினர். சினிமா நடிகைகள் ரெபேக்கா, பிரமிளா, எதிர்நீச்சல் காயத்ரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இறுதிச் சுற்றுக்கான முதல் சுற்றில் நடை, உடை, பாவனை போட்டியில் தூத்துக்குடி மேகா, கோவை எமிலி, தஞ்சை ஜோஷ்மா, விருதுநகர் ரேணுகா, ஈரோடு ரியா, சென்னை இவாஞ்சலின், சேலம் கதிஜா ஆகிய 7 பேர் தேர்வாகினர். இறுதியாக கேள்வி பதில் சுற்று நடைபெற்றது. நிறைவாக ஈரோடு ரியா மிஸ் கூவாகமாக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாம் இடத்தில் தூத்துக்குடி மேகாவும் மூன்றாம் இடத்தில் சென்னை இவாஞ்சலின் ஆகியோர் தேர்வாகினர். முதல் பரிசு ரூபாய் 50,000, இரண்டாம் பரிசு ரூபாய் 25,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 11,000 வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற மூவருக்கும் கிரீடம் சூட்டப்பட்டது. தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்பு தலைவர் மோகனாம்பாள் விழாவிற்கு வந்திருந்தோரை வரவேற்றார். அருணா, சுபிக்ஷா ஆகியோர் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்திருந்தனர். ஏராளமான திருநங்கைகள், பொதுமக்கள் பங்கேற்றனர். G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
என் பேரா போடு.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.